உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெளிவாக சொல்லுங்க. உங்களுடைய உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு விளக்கத்தை கொடுங்க கமெண்ட்ல, சரிங்களா? ஆக உங்கள் ஆதரவுக்கு மிக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்ப்பதற்கு முன்னால் சித்தர்கள் இறைவனுக்கு ஒப்பானவர்கள், இறைவனுக்கு நிகராக அஷ்டமா சித்துக்களை உலகுக்கு உலகிற்கு வழங்கியவர்கள், அந்த ஆற்றல் படைத்தவர்கள், அனைத்து சக்திகளும் இறைவனுடைய அனைத்து சக்திகளும் பெற்றவர்கள், இறைவனுக்கு ஒப்பானவர்கள், இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களும் பாக பாதகங்களும் யோகங்களும் பாதகங்கள் ராஜ யோக அமைப்புகளும் இவை அனைத்துமே ஜோதிட ஞானத்தால் அறிந்தவர்கள் இந்த சித்தர்கள். மனித வாழ்க்கை அத்தனை யோகங்களும் சித்தர்கள் மூலம் பெறப்பட்டது. சித்தர்கள் சொன்ன அந்த வாக்கு வன்மை முறைப்படி இந்த பால சித்தர் உங்களுக்கு சித்தருடைய வாக்கை ஏற்று சித்தர் வாக்காக உங்களுக்கு பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து அந்த பலன்களுக்கான விளக்கங்களை பார்ப்போம், சரிங்களா? ஆக ஆகஸ்ட் மாத பலன்கள் சித்தர்கள் சொன்ன முறைப்படி ஆகஸ்ட் மாத பலன்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நாட்களுடைய சிறந்த பலன்கள் மேஷ முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். அதே நேரம் இது வந்து பொது பலன், இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக சித்தர் சித்தர்கள் வாய் வாக்கு பொய்ப்பதை சித்தர்கள் வாக்கு பொய்ப்பதில்லை. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக அதை கணித்து சொல்லக்கூடிய முறையில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக நிச்சயமாக உங்க வாழ்க்கை எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக சித்தர்கள் சொன்ன முறைப்படி வழங்கப்படும், சரிங்களா? இப்ப மேஷம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆகஸ்ட் மாத பலன்களை நாம் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள் தேவையில்லாம பேசாம பலன் பலனுக்கு நேரடியாக வருவோம். ஆகஸ்ட் மாத பலன்கள் தனுசு ராசிக்கு.
தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான், தனுசு ராசிக்கு நான்காம் இடத்து மீன ராசி அதிபதியான குரு பகவான், ஆக ஒன்று நான்கு கூறிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து தனுசு ராசியை நிரந்தரமாக பார்க்கக்கூடிய அற்புதமான யோகம். நினைத்த காரியங்கள்லாம் கை கொடுக்க கை கொடுக்கக்கூடிய யோகம், நினைத்த கெடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய யோகம், மனதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மனக்கவலைகள் தீரக்கூடிய நேரம், பூமி இடம் வாசல் பெறக்கூடிய யோகம், வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்று அனைத்தும் பெறக்கூடிய இடத்தில் தனுசுக்கு ஏழாம் இடத்தில் குரு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று இருப்பது. முதலில் தனுசுக்கு பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று குருவோடு இருந்தால் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழில், ஷேர் மார்க்கெட் தொழில், அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவிகள் பெறக்கூடிய தொழில், வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு வியாபாரம் அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு என குரு, புதன், சுக்கிரன் மூன்றும் சேர்ந்து இருப்பது திருமணத்தால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். திருமணத்தால் தொழிலில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், தொழிலில் கோடீஸ்வர யோகம், திருமணத்தால் கோடீஸ்வர யோகம் என்று பெறக்கூடிய சிறந்த யோகத்தில் இந்த ஆடி மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் அமைந்திருக்கிறது. மன்னிக்கணும், இது ஆகஸ்ட் மாதம் அமைந்திருக்கிறது. இந்த தனுசு ராசிக்கு கோடீஸ்வர யோகம். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததாக இந்த தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் பிதுர்களுக்கு தோஷமே தவிர ஜாதகருக்கு தொழில் வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது வியாதிகள், உடல்நல பிரச்சனை பிரச்சனைகள் ஏற்படுமே தவிர தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சூரியன் அங்கு தனித்து முதலில் இருக்கிறார். அடுத்ததாக இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் முதலில் எட்டாம் இடத்துக்கு வருகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டன் எட்டாம் இடத்தில் வருகிறார். அப்ப எட்டாம் இடத்தில் வரும் பொழுது ஒரு கூட்டு தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், கூட்டு தொழில் முன்னேற்றங்கள், புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வருமானங்கள் அதிகப்படக்கூடிய நிலை ஏற்படும். எட்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் தொழில் மூலம் வருமானத்தை அதிகப்படுத்தும். தொழில் மூலம் வருமானத்தை அதிகப்படுத்தும். அதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. எட்டாம் இடத்திற்கு அடுத்த ஸ்தானம் புரிஞ்சுட்டீங்களா? அடுத்த ஸ்தானம் பாக்கியஸ்தானம். ஆக இந்த பாக்கியாதிபதி போய் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி சூரியனோடு புதன் சேருகிறார். சூரியனோடு புதன் சேரும்போது புத ஆதித்யா யோகம், புத ஆதித்யா யோகத்தில் பாக்கியாதிபதி உடன் புதன் சேரும் பொழுது செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், உயர் பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல பதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், நல்ல தொழில் வியாபாரம் வருமானங்கள் முன்னேற்றம் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக இந்த இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இரு சுக்கிரனும் அந்த சூரியனோட சேர்ந்துடுறார். சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று பேரும் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சேர்றாங்க.
அப்ப அந்த ஒரு காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில், கூட்டு தொழில், கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், வியாபாரத்திலேயே பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் தீரக்கூடிய நிலையில் உங்களுக்கு சூரியனோடு சேரும்போது நல்ல ஒரு ஒரு முன்னேற்றமான ஒரு காலம் ஏற்படும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. சுக்கிரன் உங்களுக்கு ஆறாம் அதிபதி. சுக்கிரன் ஆறு பதினொன்னுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதிர்பாராத தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், வருமானத்தில் கூடுதல் வருமானம் தரக்கூடிய நிலையில் சூரியனோடு சேர்கிறார், புதனோடு சேர்கிறார். ஆக சூரியன் புதன் சேர்ந்திருப்பது, சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று பேரும் அந்த அட்டமஸ்தானத்தில் சேர்ந்திருப்பது எதிர்பாராத யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒரு கிரகங்கள் கேந்திரத்துல தான் திரிகோணத்துல தான் வலிமையாக இருக்கணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுது வலிமையா இருக்கும்போது எதிர்பாராத வருமானத்தை திடீர் யோகத்தை ஏற்படுத்தும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல கேது முதல்ல தனியா இருக்கிறார். அப்ப மீண்டும் புதன் என்ன பண்றாரு, இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேதுவோட சேர்ந்துடுறார். அப்ப தனுசுக்கு ஏழு பதினொன்றாம் அதிபதி கேதுவோடு சேரும்பொழுது மனைவி மனைவி கொஞ்சம் மனைவிக்கு கொஞ்சம் உடல்நிலை, புத்தி கூர்மை, ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு ஒற்றுமை குறைவு, இல்லை உடல்நிலை பாதிப்பு, இது ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக விநாயகர் பெருமானை கண்டிப்பாக வழிபடுங்க. கேதுவோடு புதன் சேரும் பொழுது, ஏழாம் அதிபதி கேதுவோடு சேரும் பொழுது தெய்வ பக்தியை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். சரிங்களா? அடுத்து இந்த தனுசு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வீகத்தில் ஒரு பெரிய தொழில் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்தோ பூர்வீக இடத்திலோ நல்ல ஒரு ஒரு தொழில், புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். பூமி இடங்கள், அதாவது பூமி இடம், சொந்த பூமி இடங்களால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த பூமி ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், இந்த சொத்துக்களால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த பூர்வீகத்தில் ஒரு தொழில் வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து இந்த தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி ராகு இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியங்கள், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இந்த வேறு இன ஜாதி மக்களால் உற்றார் உறவினர்களால் ஏற்பட்ட பகை நீங்கி, அதே நேரம் வந்து கணவன் மனைவியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலத்தில் தீரக்கூடிய நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பல நல்ல யோகங்களும் உண்டு, சில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள் இருக்கும், சில கணவன் மனைவிக்கு நல்ல ஒற்றுமை ஏற்படும்.
புத்தி பேதலிக்கக்கூடிய சில நேரங்கள் கேதுவோடு புதன் சேரும் பொழுது புத்தி பேதலிக்கக்கூடிய நிலை ஏற்படும். எடுத்த காரியங்களுக்கு ஏதாவது அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கணவன் மனை கணவனாக இருந்தால் மனைவிக்கும், கணவன் மனவன் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபட்டு வரும் பொழுது இந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்கும். சரிங்களா? ஆக சில சில கிரக அமைப்புகள் புதன் கேதுவோடு சேரும்போது மட்டும்தான் சில பாதிப்புகள் ஏற்படுகின்றது. மற்ற கிரக அமைப்புகளால் சிறந்த வலிமையோடு, தொழில் வலிமையோடு, முன்னேற்றத்தோடு சிறந்த வாழ்க்கை உறுதியாக உண்டு. ஆக இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த ஆனைமுகன் அருளாலும் அந்த ஆறுமுகப் பெருமான் அருளாலும் அனைத்து யோகமும் சிறப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த தனுசு ராசிக்கு ஏற்படும். ஆக இதில் ஏதாவது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எதிர்கால பலன் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.